ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலான்னா, எப்பவும் போல் வெள்ளிக்கிழமை பூஜை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் இந்த மாதிரி பேசுகிறாங்க யூடியூப்பில், வீடியோக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நானும் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லி பார்க்குறேன். நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இல்லைனாலும் நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள். எப்பவும் போல் நம்ம இப்போ பூஜை செய்யறதுக்கு வந்துட்டோம். வாங்க, இப்போது நே நான் வந்து வியாழக்கிழமை அன்றைக்கி குபேர பூஜை செஞ்சுருந்தேன். அப்போ இந்த சைடை தான் வந்து அரேஞ்ச் பண்ணி குபேர லக்ஷ்மி குபேர சிலை வச்சு ஃபோட்டோலாம் வச்சு நான் வந்து பூஜை செஞ்சுருந்தேன். வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள், நல்லாயிருக்கும். ஆனால் என்னோடய பூஜை வீடியோலாம் வந்து கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். பதிமூணு நிமிஷம் இருபது நிமிஷம் பேசலாம் அப்படின்னு தான் நானும் முடிவு பண்ணுவேன். ஆனால் பூஜை செய்கிறது வந்து ரொம்ப நேரம் ஆகுது. அப்புறம் எல்லா கிளிப்பிங்குமே வந்து தேவைப்படுது இல்லையா? அதனால் நான் என்ன பண்ணுறதுன்னா எதையுமே கட் பண்ணாமல் அப்படியே நான் எடிட் பண்ணி போடுறேன். அதனால் கொஞ்சம் டைம் ஆகும், ஆனால் நல்லாயிருக்கும் வீடியோ பாருங்கள். லக்ஷ்மி குபேரர் பூஜை தான் செஞ்சுருந்தேன், வியாழக்கிழமை அன்றைக்கி செஞ்சேன். அந்த பூஜையுமே ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுது. பார்க்காதவங்க பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது வெள்ளிக்கிழமை பூஜைக்கு எப்பவும் போல் ரெண்டு தாமரைப்பூ ரெடி பண்ணிடலாம். எப்போவுமே எங்கள் பூஜையில் தாமரைப்பூ இருந்து தான் நல்லாயிருக்கும் நான் நினைப்பேன். அதனால் கிடைக்கும் போது வாங்கிட்டு வந்து மகாலட்சுமி தாயாருக்கும் அதுக்கப்புறம் சரஸ்வதி தாய்க்கும் வச்சுடுவோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன நம்ம பூஜையில் பேசலான்னா, இப்போ வந்து வராகி அம்மனுக்கு ஆஷாட நவராத்திரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போது எல்லாருமே வராகி அம்மன் வச்சுருக்கிறவங்களாம் அழகாக சூப்பராக பூஜை பண்ணுறாங்க. அதாவது அபிஷேகம் பண்ணி தினம் ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு மொத்தம் ஒம்பது நாள் நவராத்திரின்னு சொல்கிறாங்க. நான் வந்து இந்த வருஷம்தான் ரொம்ப நிறைய பேருக்கு வெளியே வந்திருக்குன்னு நினைக்கிறேன் அந்த விஷயம். போன வருஷம் வந்து கொஞ்சம் பேர் தான் வந்து வீடியோஸ்லாம் போட்டு வீடியோஸ் எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி வராகி அம்மனுக்கு ஆஷாட நவராத்திரி ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து எல் எங்கெல்லாம் வராகி அம்மன் இருக்காங்களோ அங்கே அத்தனை கோவிலுமே ஆஷாட நவராத்திரி உற்சவம் வந்து செஞ்சிட்ருக்காங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, எப்படி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாகரிகத்தில் வந்து மேலே வந்துக்கிட்டே இருக்கிறோமோ, எல்லா விஷயத்துலையுமே இப்போ நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கு மக்கள்கிட்ட. அதில் வந்து பக்திக்கு ஒரு பெரிய வழிகாட்டி எதுன்னா இப்போ இருக்கிற யூடியூப்பில் போடுற வீடியோஸ் வந்து மக்கள் வந்து நிறைய பேரே பார்க்குறாங்க. அது பார்க்கறதுனால நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்கள் வந்து இப்போ தெரியப்படுது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒருத்தர் ஒரு வீடியோஸ் பார்த்துட்டு அதை வந்து அப்படியே எப்படியும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுவாங்க. அப்படி பேசும்போது தான் வந்து இன்றைக்கி வந்து நம்ம இந்த மீடியா வளர்ச்சினால் நிறைய ஆன்மீக விஷயங்கள் வந்து மேலே வந்துக்கிட்டே இருக்குது. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த விஷயம். உங்களுக்கு எப்படி தோன்றுறதுன்றதை நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து எனக்கு பொதுவாக எனக்கு நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள்கிட்ட சொல்கிறேன். எனக்கு சின்ன வயசுலலாம் வந்து சின்ன வயசில் எங்களுக்கு பக்திலாம் ரொம்ப சொல்லி தரலை.
ஓரளவுக்கு செய்வாங்க, அவ்வளோதான். அப்போ வராகி அம்மன் இருக்கிறதே எனக்கெல்லாம் வந்து இப்போ தான் ஒரு பத்து வருஷம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தான் அப்போ தான் வந்து பக்தியில் ஓரளவுக்கு நான் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். அப்படி கற்றுக்கும் போது வராகி அம்மன் இருக்கிறாங்கன்றது கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி தான் எனக்கெல்லாம் தெரிஞ்சுது. அதுவும் இப்போ யூடியூப் வந்த பிறகு, கொரோனாக்கு அப்புறம் யூடியூப் வந்து நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அப்படி சொல்லும் போது தெரியாத விஷயங்கள்லாம் எனக்கு வந்து யூடியூப்பில் தான் நான் தெரிஞ்சுக்கிறேன். ஆனால் நான் அதை தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு சின்ன வயசில் தெரிஞ்ச விஷயத்தோட அதோட அந்த கம்பேர் பண்ணி நான் வந்து அதை முடிவு பண்ணிக்க, ஓஹோ இந்த விஷயங்கள்லாம் இப்படி இருந்திருக்கு அப்படின்னு. அப்படி சொல்லும் போது வராகி அம்மனை பற்றி சொல்லணும்னா, நம்ம ராஜராஜ சோழன் காலத்திலே வந்து வராகி அம்மனை வச்சு பூஜை செஞ்சுருக்கிறாங்கன்றது தஞ்சை பெரிய கோவிலில் வராகி அம்மன் இருக்கிறாங்க இல்லையா, அதை வச்சு இப்போ வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கிறோம். அப்போது பழைய காலத்துலேயே அந்த காலத்துலேயே வராகி அம்மன் இருந்திருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. இது இது நான் சொல்கிறது அத்தனையுமே என்னோடய அனுபவத்தை தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். நான் சொல்கிறதுல தப்பு இருந்தால் நீங்கள் வந்து ஏதாவது சொல்லுங்கள், அப்போ அதை வந்து சரி செஞ்சுக்கிறேன் நான். அன்றைக்கி பூஜைக்காக ரெடி பண்ணதுனால இப்போது சாய்பாபா சிலைலாம் அந்த பக்கம் போயிட்டார். இப்போ பூஜைக்காக இந்த பக்கம் எடுத்து வச்சாச்சு. இனி அடுத்து வர வாரங்களும் குபேர பூஜை வந்து செய்யணும். அப்போ கொஞ்சம் எடுத்து நான் அரேஞ்ச் பண்ணிப்பேன் இந்த சைடு. இப்போது எப்படி இருந்ததோ அதே மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு பூஜை செஞ்சால் தான் கொஞ்சம் மனசுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த வராகி அம்மன் பற்றி பேசுவோம். வராகி அம்மன் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நிறைய அதிசயங்கள் வந்து நடத்துகிறாங்க. எனக்கு வந்து ஒரு சிலரை ஒரு சிலர் சொன்ன விஷயங்கள், அவங்க வந்து வராகி அம்மனை கும்பிட்டு நடந்த விஷயத்தை என் கண் கூட நான் பார்த்தேன். அதில் வந்து ரொம்ப சிறப்பாக நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் வந்து கல்யாணத்துக்கு அவங்க கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு வந்து கல்யாண தடையெல்லாம் இருக்கும் இல்லையா, அவங்களாம் வந்து கண்டிப்பாக வராகி அம்மன் கிட்டே போய் நீங்கள் வந்து கோரிக்கை வைங்க, கண்டிப்பாக அவங்க வந்து அதை எடுத்து சரி பண்ணி கொடுப்பாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, வராகி அம்மன் மாதிரி ஒரு கொடுக்குற தெய்வம் நிறைய பேர் இருக்கிறாங்க தெய்வங்கள் கொடுக்கறதுல. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து கொஞ்சம் அதீத சக்தி தான் இருக்குது. எதுக்கு சொல்லணும்னா, ஒரு சிலருக்கு வந்து சில பேரால் ஒரே தொந்தரவாகவே இருக்கும். அவங்க வந்து எப்படி சொல்கிறது, நம்மளே நம்ம நினச்சிப்போம் அவங்க தான் எனக்கு எதிரி அப்படின்னு நினச்சி நம்ம வாழ்ந்துட்டுருப்போம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன் கேட்டுக்காங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் நமக்கு எதிரியே இருக்கக்கூடாதுன்னு முதல்ல மனசில் நினச்சிக்கோங்க. அப்படி நினச்சா மட்டும்தான் நம்ம வந்து நிம்மதியாக வாழ முடியும். ஏன்னா எவ்வளோ வசதி இருந்தாலும் நம்ம மனசுக்குள்ளே தேவையில்லாத ஒரு விஷயத்தை நம்ம ஏற்றி வச்சுக்கிட்டோம்னாக்கா அதுக்கு வந்து ஒரு மருந்து கூட கிடையாது. இந்த விஷயம் இவங்க மனசில் ஏ இந்த இவங்க தான் எதிரி, இவங்க தான் என்னோடய வாழ்க்கையை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, இவங்களால தான் நான் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்ற வார்த்தையை மட்டும் நம்ம வாழ்க்கையில் வச்சிக்கவே கூடாது.
ஏன் சொல்கிறேன்னா அந்த விஷயத்தையும் நான் அனுபவிச்சிட்டேன். ஆனால் இப்போ கடவுள் புண்ணியத்தில் நான் இந்த பக்தியில் ஈடுபட ஈடுபட எனக்கு வந்து அந்த விஷயம் மறந்து போச்சு. எனக்கு நிகர் நானே தான். எனக்கு வந்து எதிரியெல்லாம் யாரும் கிடையாது. எனக்கு எதிரியாக இருக்கணுன்றதை நான் தான் முடிவு பண்ணணும். அப்போ எனக்கு நானே யாரும் எதிரி இல்லைன்னு நினைக்கும் போது எனக்கு வந்து என் மனசுக்குள்ளே அந்த யாரையுமே நான் அந்த அளவுக்கு கொண்டு போகிறதே கிடையாது. ஏன்னா அதனால் நமக்கு வந்து மனசு கெட்டு போகும், அப்புறம் உடம்பு வந்து சரியில்லாத போயிடும். அப்புறம் நம்ம எதுக்காக இங்கே பிறந்து வளர்ந்து வாழ்ந்துட்டுருக்கோமோ, எதை நோக்கி நம்ம வந்திருக்கோமோ அதை வந்து அடையவே முடியாது. அது எதுன்னா பக்தி தான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம நம்ம வந்து என்ன நினைக்கிறோன்னா நமக்கு தான் அவங்களால தான் நமக்கு எல்லா பிரச்சனையும் நினைப்போம். ஆனால் அது உண்மை கிடையாது. நமக்கு நம்ம பாட்டு நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னாக்கா நமக்கு நடக்க வேண்டியதும் நடக்கும், நடக்கக்கூடாததும் நடக்கவே நடக்காது. அதனால் ஆனால் இப்போது ஒரு சமீப காலமாக என்ன மக்கள் நினச்சிக்கிறாங்கன்னா, எதிரிகளை அழிச்சிடுவா வாராகி அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல எதிரிகள்ன்றது யாருங்க? நம்மளை மாதிரி ஒரு சக மனுஷங்க தான். அவங்களுக்கு என்னமோ ஏதோ நம்மளை பிடிக்கல, சரி நமக்கும் அவங்கள பிடிக்கலன்னு நினச்சி நம்ம ஒதுங்கி போயிடணுமே தவிர எனக்கு அவங்கள பிடிக்கல அவங்கள அழிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரும் எந்த அம்மன்கிட்டையுமே போய் நிற்காதீங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லுங்கள், எனக்கு வந்து அவங்களால தொந்தரவாக இருக்குது, அதனால் நான் வந்து விலகி போகணும்னு நினைக்கிறேன், அதுக்கு உண்டான என்னோடய மனோ தைரியத்தை அதிகப்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள்கிட்ட போய் கேளுங்க. நிச்சயம் அவங்க வந்து உதவி செய்வாங்க. அந்த எதிரின்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் வந்து விடுபடுறதுக்கு கண்டிப்பாக வராகி அம்மன் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம என்ன பேசுகிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து எனக்கு எதிரிகளாகவே நிறைய பேர் இருக்காங்க அப்படின்ற வார்த்தையை மட்டும் எந்த கடவுள்கிட்டையும் கொண்டு போகாதீங்க. எல்லாரும் மனுஷங்க தான், எல்லாரும் பிறந்து வளர்ந்து அவங்கவுங்க கடமை செய்ய தான் வந்திருக்கோம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க யாருக்காவது எனக்கு அவங்க தான் எதிரி அப்படின்னு இவ் இதுக்கு முன்னாடி வரைக்கும் நினச்சிருந்தீங்கன்னா என்னோடய வீடியோஸ் பார்க்கும்போது நான் பேசுகிறத நீங்கள் கேட்ட பிறகு எனக்கு எதிரி யாருமே கிடையாது அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து வரும் காலத்தை கடந்து போங்க. ஏன்னா அது அந்த ஒரு வார்த்தை வந்து நம்மளை வந்து பக்தியில் வந்து ரொம்ப மேலே கொண்டு போகும். இது உண்மையும் கூட. நான் என்ன சொல்கிறேன்னா, நான் அனுபவிச்சதை உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன். உலகத்தில் நமக்கு இணையான ஆளை நம்ம வந்து முடிவு பண்ணவே கூடாது. எனக்கு எதிரிகள் யாரும் இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தைங்க உங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கும். வெறும் நம்ம பூஜை செய்கிறோம், கோவிலுக்கு போகிறதுனால மட்டும் நமக்கு நல்லது நடந்துரும்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த நிலைக்கு போகணுன்னா நம்மளை நம்ம கொஞ்சம் சரி பண்ணிக்கணும். அது வார்த்தையாலேயே சரி பண்ணணும். வார் நீங்கள் வந்து பூஜை தான் பண்ணணும் இல்லை, நம்ம சொல்கிற வார்த்தைகளே நமக்கு வந்து முன்னேற்றத்தை கொடுக்குன்றத என்னோடய வீடியோஸ் மூலமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் யோசித்து பாருங்கள். அதனால் வாராகி அம்மன் கிட்ட போயிட்டு கண்டிப்பாக நீங்கள் சொல்ல வேண்டியது, எனக்கு வந்து யாராலையும் எந்த தொந்தரவும் இல்லாத பார்த்துக்கோமா அப்படின்னு மட்டும் ஒரு கோரிக்கை வைங்க. ஏன்னா இப்போ சமீப காலமாக மக்கள்கிட்ட அதுதான் நிறைய இருக்குது. எனக்கு வந்து எதிரி அவங்க இப்படி பண்ணுறாங்க, யாருமே நினைக்கக்கூடாதுன்றதை நான் சொல்கிறேன். என்னோட என்னை பொறுத்த வரைக்கும் நான் வாராகி அம்மன் கிட்ட கேட்குறது ஒன்றே ஒன்று தான். நான் வந்து வரும் பிரச்சனையை நல்லா திடகாத்தமாக இருந்து எல்லாத்தையும் சமாளிக்கணும், அதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க தாயே அப்படின்றத நான் ஒரு கோரிக்கையாக வச்சுட்டு வருவேன். ஓகேங்க, என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பூஜைக்கு ரெடி ஆகிட்டோம். அடுத்தடுத்து பூஜை செய்கிற வீடியோவை நீங்கள் அடுத்த கிளிப்பிங்கை பாருங்கள். ஓகேங்க, இவ்வளோ நேரம் பார்த்த அத்தனை பேருக்கும் ரொம்ப thanks. நான் பேசுகிறது பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. ஓகே பாய், நீ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay, thank you.